பள்ளிக்கூடம் போறலையா அவனுக்கு கேள்விப்பட்டோம். என்ன உலகம், ஏன் பள்ளிக்கூடம் போறல? என்ன
அது வருமானம் இல்லை, அதில் புத்தகம் இல்லை, அதில் போகல.
இப்போ நீங்கள் இருக்கிறத கொண்டு வந்து போகலாம் தானே. இப்போ நிறைய பிள்ளைகள் இருக்கிறத கொண்டு தானே போகிறாங்க. சில இடத்துல நான் பார்த்துருக்கிறேன், அவங்கள என்னென்னு சொன்னால் அந்த எழுதின கொப்பியை ஏழாம் ஆண்டுலேயே ஆறாம் ஆண்டுலேயே பாவிச்ச கொப்பியை தான் அதை அடுத்த அடுத்த வருஷமா அதை கொண்டு பாவிக்கிறாங்க.
உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். அப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு இலுப்படிக்க நிற்கிறோம். ஏன் எதுக்குன்ற கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முதல்ல புதுசாக வர உறவுகள் சகோதரங்கள் பழமையாக சொல்கிறாங்க, சிறப்பாக செய்வீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஓ வணக்கம் ஐயா.
ஆமாம்.
ஐயாவோட பேர் என்ன?
ஆமாம்.
ஆரம்பம். ஐயாவுக்கு எத்தனை பிள்ளைகள்?
முந்தின
இவரால் தானா?
இதில் மூன்று பேர்.
மூன்று பேர் ஆக்களில் ரெண்டு
மூன்று பேர். ஆ, இவர் மற்ற ரெண்டு பேர் எங்கே?
கல்யாணம் கட்டியாங்க.
கல்யாணம்
கல்யாணம் கட்டிருக்காங்க.
பொம்பளை பிள்ளை ரெண்டும் ஆம்பளை பிள்ளை.
ம் ம். வேற என்ன பள்ளிக்கூடம் போகிறாரா?
பள்ளிக்கூடம் போகாது.
பள்ளிக்கூடம் போகலையா?
இந்த உயர்ந்த பிறகு போகாது.
இல்லைங்களே.
முன்ன உயர்ந்த பிறகு போகாது.
ஏ
வறுமையில்
வருமாண்டா? இப்போ உங்களுக்கு என்ன வருமானம்? நீங்கள் என்ன என்ன தொழில் செய்கிறீங்க? என்ன வேலை செய்கிறீங்க?
செய்யாமல் ஏழு வருஷம் தொழில்
ஏழு வருஷமா தொழில் செய்யலை. என்ன காரணம்?
ஏழு பத்து இது
என் என்ன வருத்தம்? என்ன இல்லாது? இது ஹார்ட் அட்டாக்கா?
ம் ம்
ஏழு வருஷமா.
ம்
அப்போ அந்த ஏழு வருஷமாக உங்களுக்குரிய தேவைகள், சாப்பாடுகள், மற்ற மற்ற இது கல்விக்கான இது எல்லாம் என்ன செய்கிற நீங்கள்? என்ன வருமானம்
பிள்ளைங்க யாராக தான் பிள்ளைங்க
பிள்ளைகள் தருவாங்களா?
ஆ ஒன்று நாலு ஒன்றில் ஒன்று நாலு போகிற நாலஞ்சு நாளைக்கு போகிற இதாக பார்த்து
எந்த நேரம் தருவாங்களா?
முடிக்கிற அளவுக்கு தருவாங்க எங்களுக்கு. அது மார்க்கெட்டுக்கு போனால் சாமான் வாங்கி கொடுக்குறாங்க. ஏதோ தொழிலுக்கு போய் அந்த புதிய மாடு தொழிலுக்கு போனால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் காசு ஐயாயிரம் காசு சாமான் வாங்கி அரிசி எல்லாம் வாங்கி தருவாங்க. அதாலே நாங்கள் வச்சிருந்து ஒரு ரெண்டு மூணு கிழமைக்கு நாங்கள் சாப்பிடுவோம். இந்த பிஆர் காசு இப்போ பங்கிட்டெல்லாம் எங்களுக்கு வந்தது. அதாலே எங்களுக்கு தான் வச்சு நாங்கள் சமாளிக்கிறோம். வேறு ஒரு இதுவும் இல்லை எங்களுக்கு.
வேறு ஒரு வருமானம் ஒன்றும் இல்லை.
ஒரு வருமானம்
ஏழு வருஷமா இப்படித்தான் வாழ்க்கை போய்
ஆ ஆ
இப்படி தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கோம்.
கொண்டிருக்கு. அப்போ இவர் இந்த பள்ளிக்கூடம் போகிற விளக்கம் என்ன? என்ன விளக்கம்? போறாரா? போய் கொண்டிருக்காரா?
பள்ளிக்கு போகிறதுக்கு இப்போ அவருக்கு இப்போ போகிறதுக்கு விருப்பமாக இருக்கு. அப்போ ஒன்றுமே இல்லை அவருக்கு.
ஒன்றும் இல்லை.
அது நிழல் நிழல்
தம்பி வணக்கம்.
ஆ
த- வணக்கம் தம்பி.
வணக்கம்.
ஆ ஆமாம் சார்.
வணக்கம்.
தம்பியோட பேர் என்ன?
த தனுஷ்கரன்.
தனுஜனா?
த த தனுஷ்கரன்.
மனுஷன்
தனுஷ்கரன்.
ஆ.
ம். தம்பி எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
எட்டாம் ஆண்டு.
எட்டாம் ஆண்டா?
கொஞ்சம் சொல்லு.
இப்போ நீங்கள் பள்ளிக்கூடம் போகலையா அவனுக்கு கேள்விப்பட்டோம், என்ன உலகம் ஏன் பள்ளிக்கூடம் போகல என்ன?
அதில் வருமானம் இல்லை, அதில் புத்தகம் இல்லை, அதில் போகல.
இப்போ நீங்கள் இருக்கிறத கொண்டு வந்து போகலாம் தானே. இப்போ நிறைய பிள்ளைகள் இருக்கிறத கொண்டு தானே போகிறாங்க. சில இடத்துல நான் பார்த்துருக்கிறேன், அவங்கள என்னென்னு சொன்னால் அந்த எழுதின கொப்பியை ஏழாம் ஆண்டுலேயே ஆறாம் ஆண்டுலேயே பாவிச்ச கொப்பியை தான் அதை அடுத்த கட்ட அடுத்த வருஷமா அதை கொண்டு பாவிக்கிறாங்க. சில வேளையில இருந்து ஸ்கூலால் கொடுக்குறாங்க, சில வேளையில ஒரு சிலர் உதவி செய்கிறாங்க. இப்போ நீங்கள் அப்படியே என்ன அதை ஆர்வமாக முன்னெடுத்து கொண்டு போகல, ஏன் படிக்க போகல நீங்கள்? அம்மா கஷ்டம், நம்மகிட்ட கஷ்டம். இப்போ நீங்கள் அந்த கஷ்டத்து மத்தியில நீங்கள் படிக்கிறீங்க தானே, நீங்கள் ஏன் பள்ளிக்கூடம் போகல? யாரும் சொன்னாங்களா பள்ளிக்கூடம் போகாதீங்கன்ட்டு? அப்போ நீங்கள் ஏன் பள்ளிக்கூடம் போகாம நின்ற நீங்கள்?
நாங்களும் தோட்டத்துக்கு போவோம். இங்கே ஒரு பார்க்க ஒருத்தர் தான் உங்களோட ஒன்றாண்டு என்ன நீ நான் பார்க்கணும், நீ நான் போகணும். அப்புறம் நான் என்ன இல்லாமல் இப்போ சொன்னேன் நான் சார் நான் தான் போகணுமா இருக்குது எனக்கு பார்க்க போக ஒருவரும் இல்லை. என்னோட அந்த மாதிரி இருக்கணுமாண்டா ஒத்த புள்ளியில் குடிக்கிறாரு. அது அப்போ அதுக்கான விலகி வந்துருக்கேன். நீ தோட்டத்துக்கு போக இல்லாமல் இருக்கவங்க
இப்போ நீங்கள் அம்மா இவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறாங்க தோட்டத்து வேலை, நீங்கள் உங்களோட யோசனை முழுக்க அம்மா என்னமும் தோளில் போட்டு ஆட்டி கொண்டு இருக்கணும், மடியில போட்டு ஆட்டி கொண்டு இருக்கணும்.
நான் படி படிக்கிறது செஞ்சேன்.
இப்போ இந்த இப்போ எங்கே போனீங்க? இப்போ மாங்காயை போன அம்மா குடித்து போயிருக்கலாம்.
வாங்கல.
இப்போ கையை வரக்குள்ள மாங்காடை வந்துட்டேன். இப்போ நீங்கள் மா அம்மா குடித்து போனா அப்பா குடித்து போனா மாங்காய் போக மாட்டேன், மாங்காயை போக மாட்டேன். ஆட போனேன், ஆட
ம்.
கூட்டாளி குடினோட இதாக இருக்கும் இல்லை.
ஆட போனேன்.
கூட்டாவளியில்
குரலை பொடி என் பள்ளிக்கூடம் போறலையா?
அது ஞாயிற்றுக்கிழமை
போகிறோம்
ஞாயிற்றுக்கிழமை
பள்ளிக்கூடம் போறலையா குரலை பொடியன்?
போகிறோம்.
அப்போ ஏன் அவனை சேர்ந்து போகலாம் தானே, போயிருக்கலாம் தானே? மாங்காய போக தெரியுது தானே?
நாங்கள் எப்போ இருக்கு?
மாங்காய போக தெரியுது தானே? அப்போ ஏன் பள்ளிக்கூடம் போக தெரியாது உங்களுக்கு?
சரி, நீ நீ ஒழுங்கா போவனா நீ சாமான் தந்தா சொல்லு.
இப்போ பார்க்குற உதவிகள் உறவுகள் யாரும் வந்தாங்கடா இப்படியான ஒரு விளையாட்டை தானே சில வழியில காட்டுவீர்கள். இப்போ ரெண்டு நாளைக்கு போவீங்க, மூணு நாൾക്ക് வாரம் போய்த்தா அம்மா அங்கே புட்டு கொடுக்க போய்த்தாவு, அப்போ அம்மா பொறுத்தியால நான் நிற்கிறேன், அப்போ அம்மாவுக்கு வேலை செய்யறத பார்த்து கொண்டு நிற்கிறேன்.
ஆ ம் ம்.
அது சரி வராது தானே?
இல்லை.
அப்போ எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு பிறகு வேற மாதிரி போயிடுவோமே. அப்படியே தலைவர் நிற்கிறார், எவ்வளவு மத்தியிலையும் சிறுவத்து மத்தியிலையும் அந்த இடம் கண்டு கொண்டு இது காட்டுறாரு எங்களுக்கு, இதான் இதான் அவரும் மேற்கிட்டு வர்றாரு தானே, அவரை வேலையை விட்டு போட்டு வராதானே. அப்போ அவருக்கு இவ்வளோ வேலைகள் இருக்கு தானே அதே தலைவருக்கும். இப்போ நீங்க அதுக்குரிய மாதிரி தானே பொறுப்பாக தானே இருக்க வேணும். இந்த மாங்காய போகிறீங்க, கூட்டாளி எப்படி மாங்காய போறீங்க, பள்ளிக்கூடம் ஏன் போகலாம் போயிட்டு உங்களுக்கு அதே ஆட்களோட சேர்ந்து வாங்க போவோம்னு அவங்களும் போறாங்க. இவர் இப்ப அம்மா மாட்டு குட்டியாகவும் நிற்கிறீங்க, அது சரி வராது தானே தம்பி?
எனக்கு புத்தகம் வந்தால்
நாளைக்கு நீங்க எப்படி இருப்பீங்க? இல்லை அவங்க படிச்ச ஒரு பைக் எடுத்து ஓடுவாங்க, நீங்க அவங்களுக்கு பின்னாடி ஏறி போறீங்களா?
ம்.
அவர் படிச்சு எடுத்துடுவாரு. நம்ம படித்தா தானே நம்மளும் இப்படி வருவோன்ட்டு பண்ணோம்.
சொல்லுங்க. இப்ப அவங்க கூட்டாளி மாதிரி படி மாங்காயே போறீங்க, அவங்க படிக்க ஒரு பைக்கோட திரிவாங்க, இன்னொரு அஞ்சு பத்து பத்து பைக் ஓடி திரிவாங்க, அவங்களுக்கு பின்னாடி ஏறி போறீங்களா? அப்ப
இல்லை, நான் படித்தா தானே நானும் புட்டவுடைய சொல்லாது.
என்ன எப்படிங்க
நானும் புட்டவுடைய புட்டு தானே படிச்சிருந்தா நீ படிச்சிருப்ப.
வாரணும் அவர் கதை கேட்டு பைக் கொஞ்சம் போறோம். நீங்க என்ன சொல்லுங்க, உங்க பள்ளிக்கூடம் போக விருப்பமா விருப்பம் இல்லையா? ஏன் பள்ளிக்கூடம் போறல?
வருமானம் இல்லாததால்.
ஓ, வருமானம் இல்லாததால ஒத்துக்கொள்றோம். இப்ப நீ இருக்கிறதேன்னு கொண்டு போகலையே. நான் இப்ப வந்துட்டு கொப்பியை கட்டினேன்னா கொப்பியை காட்டுங்க, புத்தகத்தை காட்டுங்க.
இல்லை.
அப்ப கொப்பியும் இல்லாம புத்தகம் இல்லாம டக்குன்னு அம்மாவும் பிள்ளை அப்பாவும் பிள்ளைண்டா செஞ்சுறாதானே. இப்ப நீங்க ஒரு முயற்சியும் எடுக்காம நீங்களும் ஒரு சரியான நிலைப்பாடோடு இல்லாம அம்மாவும் பிள்ளையா இருக்காங்க அப்பாவும் பிள்ளையா இருக்காங்கன்றதுல ஒரு பிரயோசனம் இல்லை தானே.
விட்ட நான்
ஆ இல்லையா தலைவர்?
காணல காணல.
அவர் தான் வேலையை மினக்கிட்டு மட்டும் உங்களுக்கு வந்திருக்காரு. இவர் என்ன தலைவர் செய்யலாம் சொல்லுங்க பாப்போம். வாங்க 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 விடத்து வாங்க, அப்படியே சிலர் வாங்க, இருங்கண்ணா. இல்லை நீங்க இருங்கக்கா, நீங்க இருங்க. என்ன என்ன நிலைப்பாடு, வேற என்ன செய்யலாம் சொல்லுங்க. வணக்கம் அண்ணன்.
ஆ வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
ஆ என் பேர் பொன்னம்பலம் கஜேந்திரன்.
அண்ணோட பேர் என்ன?
ஆ இது மண்முனை மேற்கு வவுணதியோ வவுணதிக்கு உட்பட்ட பிரதேச உட்பட்ட இலுப்படிச்சேனை கிராமத்தில் ஒரு பகுதியாக காணப்படுகின்ற நாவத்தோட்ட கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் நான்.
எந்த நீங்க ஆர்டிஸ்ட் எந்த ஜிஎஸ் பிரிவு இருக்கிறீங்களா?
அந்த அடிப்படையில் எமது கிராமத்தில் பல்வேறுபட்ட வறுமைக்கு உட்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் உங்களை நான் தொடர்பு கொண்டு இந்த கிராமத்தின் பல உதவிகளை செய்வதற்காக அழைத்திருந்தேன். அந்த அடிப்படையில் எமது கிராமத்தில் மிகவும் கஷ்டத்துக்கு உட்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த யூடியூப் சேனலூடாக இந்த வீடியோவை பார்வையிடுகின்ற புலம்பெயர்ந்த உறவுகள், வெளிநாட்டில் வசிக்கின்ற உறவுகள் இப்படிப்பட்ட குடும்பங்களுக்கு உதவ முன்வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் என்ற அடிப்படையில் விடுக்கின்றேன். கட்டாயமான இப்படியான குடும்பங்களுக்கு உதவ நீங்கள் முன்வர வேண்டும் என்று அன்பான கோரிக்கையும் விடுத்து மற்றவங்களோட விடயத்துக்கு வார்.
இந்த பொடியன் தலைவர் இப்படியான நிலைப்பாடு இருக்குது. அவர் என்ன அம்மா அப்பா காரணம் காட்டல.
இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ ஸ்கூலுக்கு இவங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கொஞ்ச நாள் தோட்டத்தில் வேலைக்கு போயிருந்த டைமில் இங்கே விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இப்போ நான் அறிஞ்ச அடிப்படையில் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு பிறகு கொப்பி இல்லை, பேக் இல்லை, போகலன்ற ஒரு காரணத்தை சொல்கிறார். இப்போ நானும் இப்போ தான் ஆராய்ஞ்சேன் அதை பற்றி. அப்போ இதுக்குரிய இதை நான் இப்போ ஸ்கூலில் தான் பிரச்சனைன்னு சொன்னால் நான் பிரின்சிபலோடு பேசுவேன், பேசி அதுக்குரிய இதை செய்வேன். ஆனால் இப்போ அவருக்குரிய அவர் கேட்குற விஷயங்கள் உதவி திட்டங்களை கேட்குறாங்க. அப்போ உதவி திட்டங்களை பார்க்கின்ற உறவுகள் செஞ்சு தந்தால் மற்ற விஷயங்களை அதை சேர்க்கறதுக்குரியது. மற்றது உங்களுக்கு ஸ்கூலுக்கு போக விருப்பம் தானே தம்பி? கட்டாயமாக ஸ்கூலுக்கு போகணும். இப்போ உங்களுக்கு தெரியும் தானே சட்டங்கள் எல்லாம் அப்படி இருக்குது. சிறுவர் நன்னடத்தை இருக்குது, போலீஸ் இருக்குது, ஸ்கூலுக்கு போகாமல் இருக்க இயலாது. அதை நாங்கள் கவுண்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். உங்களுடைய கிராமத்தில் இருக்கிற யார் எப்படி இருக்கிற இந்த போன கிழமை தான் இந்த கமிட்டியும் அமைக்கப்பட்டது. நிச்சயமாக ஸ்கூலுக்கு போகணும், சரியா?
அப்பாவோட விளக்கம், அப்பா ஒரு ஹார்ட் பேஷண்ட்.
ஓ,
சரி.
இது நான் எனக்கு தெரியும்.
இந்த போன கிளினிக் போனீங்களா? போன மாதம் கிளினிக் போனீங்களா?
போகல.
என்ன காரணம்?
அந்த முப்பாத்தையும் வர சொல்லியிருக்காங்க. ஆறு கிழமைக்கு பிறகு வர சொல்லியிருக்காங்க. இதை கொடுத்துட்டு தானே நான் இருக்கிறது.
ஒன்றரை மாதத்துக்கு பிறகு ஒருக்கா கிளினிக் போகணும்.
ஓ, குளிக்க அவ்வளோ முடிக்கணுமான்ட்டு.
குளிசை விட அடுத்த குளிசை விட
ஓ, குளிக்கடிக்கும் ஒன்றரை மாட்டேங்குது கொண்டு.
டைம் டைம் கிளினிக் போகிறீங்க தானே?
ஓ,
அதில் ஒன்றும் இல்லை தானே?
ஆ, நான் குளிக்க
புரியாத.
இருக்குதா?
குளிக்க
ஓ புரியுது இல்லைங்க.
இது போக்குவரத்து பிரச்சனை அது சொல்லுங்க.
ஆ,
உங்களோட கஷ்டத்தை நீங்க
காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
கால்
நிறைய குளிக்க எவ்வளோ ரெண்டு மாதத்துக்கு
பான் சாப்பிட்டதா? இப்போ மதியத்துக்கு என்ன? இப்போ மதியம் வந்தால் பன்னெண்டு மணியாக போகுது. மதியம் என்ன? ஐயோ, இவ்வளோ குளிசையா?
குடிக்க போகணும்.
என்னப்பா ஒரு ஒரு குளிசை கும்பம் இது.
இந்த பொம்மை வீடுனா உங்களுக்கு நிறைய வருத்தம் இருக்குது தானே?
அப்படிதான்
அந்த வருத்தங்களை
ஒரு மாதத்துக்குரிய குளிசை அவ்வளோ டிரைவா?
எல்லாம் கொடுக்குறாரு.
ஒரு மாசத்துல குளிச்சா
இதெல்லாம் ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரி
குளிக்க போகிறேன். அதெல்லாம் ஆ,
அதாவது ஒரு குளிச்சு அந்த காட்டு ஆறு குளிச்சு ஒரு ஒரு நேரம் ஆறு குளிச்சு.
ஒரு நாளைக்கு போ, நாலு நாளைக்கு ஒரு
ஹார்ட் வருத்தம் மட்டுமில்லை, கிட்னி பிரச்சனையும் இருக்குது தானே?
பன்னெண்டு போகணும்.
நான் அறிஞ்சிருக்கிறேன் நிறைய வருத்தம் இருக்கிறோம்.
ஓ,
என்னென்ன வருத்தம் இருக்கு உங்களுக்கு? ஹார்ட் பெயின் வேற என்ன வருத்தம்?
ஒன்றும் கேட்பாங்க ஐயா, கேட்பாங்க, ஒன்றும் கேட்பாங்க.
சொல்றாங்க இல்லை.
இதே வருத்தம்ன்றாங்க,
காட்டு பிரச்சனை
இதே சொல்றாங்க
காட்டு பிரச்சனைன்றாங்க,
கிட்னி பிரச்சனைன்றாங்க, ஒன்றுமே கண்டுபிடிக்கிறாங்க.
சொல்றாங்க, பயப்படுவாங்க.
இதய துடிப்பு குறைவுன்றாங்க, காட்டுல ஓட்டன்னு சொன்னீங்க, அவ்வளவு சொன்னீங்க.
இருக்க இல்லைண்ணா.
ஆனால் தவறாம ஒரு மாதம் கிளினிக் போய்
அப்படி அப்படிதான் போடணும்.
உங்களுக்கு அஸ்மா எதுவும் இருக்குதா?
போகிறோம்.
ஓ, அம்மா அந்த மூச்சு வருது.
இது
ஓ, அந்த இந்த இழுவ ஒன்று இருக்கு, அஃபெக்ட் ஒன்று, தன்மை ஒன்று
ஆ.
இதை விட
இருக்குது அந்த
அது
அது
ஹார்ட்டு.
இது வந்து இருக்காது. இது வந்து குட்டியாட இது அடிக்கா சும்மா அங்கே போய் ஆய் குடிக்குது. அடிக்கிறது ஆய் குடிச்சாங்க. நான் பழகுனா கஷ்டம் தானே நடுக்க போகிறதுக்கு போகிறதுக்கு இப்போ வச்சுட்டு அதுக்கெல்லாம் வந்து இல்லைடா. ஆறு வரை புரண்டு ஓட்டு நாங்கள் மட்டும் அது எங்களுக்கு அப்படி கரையலாம் கரையலாம் இப்படி ஆய் குடிக்கிறதுக்கு நடுக கொண்டு சொல்கிறோம்.
தலைவர் என்ன சொல்லுங்க, இவங்க என்ன செய்வாங்களுக்கு என்ன செய்யலாம், என்ன சொல்லுங்க, என்ன உதவி என்ன உதவி கேட்குறாங்க?
ஆ, எங்களை உண்மையாக பார்க்க போனா என்னன்னு சொன்னா அவங்களுக்கு உண்மையாவே வருத்தம் சார்ந்து இப்ப வருமானம் ஒன்றும் இல்லை தானே. இவ- இவ- இவரை நம்பித்தான் அவங்களோட மனுஷன் இருக்கிறாங்க. அதை தாண்டி இந்த படின்னு இருக்கிறாங்க. அப்ப இவங்க மூன்று பேருக்கும் உண்மையாவே இப்ப அடிப்படை தேவையா அவங்களுக்கு ஆஹ் என்ன சொல்றது, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட இன்றைக்கு வழி இல்லாத நிலையில இருக்கிறாங்க. பிள்ளைகள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அஹ் அவங்களுக்கு மேலதிகமா வர வருமானத்துல தான் கொடுப்பாங்க. அது நிரந்தரமானதா இருக்காது தானே. எந்த நாள் நம்மள்ட்ட கையில காசு சாமான் இருந்தாதான் சமைச்சு சாப்பிடலாம். அப்ப இப்ப தொழில் செஞ்சு அவர் ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச அளவுல நல்ல தொழில் செய்யக்கூடிய ஆள்.
கலெக்டர் பக்கத்துல கொடுக்கணும்.
அப்ப அப்ப யார்ட்டையும் கேட்கல, கையேந்தல. இப்ப இருக்கிற அடிப்படையில இந்த ஏழு வருஷம் இருந்து அவரால் இப்ப ஒண்ணும் செய்ய இயலாது. உடம்புல தெம்பு இருந்தா தானே வேலை செய்யலாம். அந்த அடிப்படையில இப்ப அவரை நம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்படித்தானே பார்க்கலாம். குடும்பத்துல நம்பி தானே ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களும் தொழில் இல்லாம தானே இருக்காங்க. படியன் ஒரு வயசுக்கு வந்த படியன் அவர் தொழிலுக்கு போகலாம். இப்ப அவருக்கு படிப்புல இருந்து அவர் ரெண்டு கிலோமீட்டர் ஸ்கூல் போறதுக்கு ஒரு சைக்கிள் தேவை, அவருக்கு புத்தக தேவை, படிப்புக்கு தேவை. அப்ப அப்ப அதையும் அதையும் தாண்டி அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதுன்னு சொன்னா அடிப்படை தேவைகள் கூட இந்த இருக்கிற அளவுக்கு இந்த வீடை பார்க்குறாக்களுக்கு தெரியும். இந்த இருக்க குடியெல்லாம் இருக்கிறாங்க. அப்ப இதுல கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, ஒரு மலசர கூடம் இல்லை, ஒரு வீடு இல்லை. அப்படியான அஹ், பல சவாலுக்கு மத்தியிலும் பல பிரச்சனைக்கு மத்தியிலும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இப்ப அடிப்படை வெறும் இப்ப இப்ப சார்ந்து இவருக்கு மெயினானது வீடு இருந்தாலும் ஒரு பக்கம் இருந்தாலும் மெயினான விஷயம் இவர் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு அன்றைக்கு போறதுக்கு கையில காசு வேணும்.
காசு இல்லை.
மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் கிட்ட. ஒரு போக்குவரத்துக்கு ஒரு வசதிக்கு ஒரு டெய்லி காசு எடுக்கணும், கிளினிக் போய் வரணும், மருந்து வாங்கணும். ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாலும் ப்ரைவேட்டாக வாங்குற மருந்துகள் இருக்குது தானே கிளினிக்ல கொடுக்குற, அதுக்கு
ஆ.
அதை கொண்டு வந்துட்டாங்க.
வேணும். மற்றது இப்படியான வர்த்தகராக்கள் உடைய சாப்பிடணும். அதை ரெண்டு ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இதுதான் மெயினான விஷயம் அடிப்படை. அதை தாண்டி வீடும் சரியான நிலையில இல்லை. இந்த வீடியோ பார்க்குறாங்களே தெரியும். குடி தண்ணி இல்லை. குடி தண்ணியும் அங்கே போய் அந்த கிணத்துல எடுத்து வர்றது, இல்லாட்டி இந்த கோயில் தண்ணியை எடுத்து கொடுத்து இப்படியான நிலைமையில இருக்கிறாங்க. நிச்சயமா நான் சொல்ல வேண்டியது என்ன, நான் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தவன்ற அடிப்படையில் எனக்கு தெரியும். நான் இந்த ஆடியன்ஸுக்கு வர முதலும் யார் யார் இந்த குடும்பம் இப்படி இருக்கிறன்றதை நான் சரியா உறுதிப்படுத்துவேன். அந்த அடிப்படையில அவங்க கனகாலமா இந்த பிரச்சனையில இருக்கிறாங்க. நிச்சயமா உதவி செய்ய முன்வார உறவுகள் இவங்களுக்கு நிலையான ஒரு திட்டத்தையும் நிலையான ஒரு உதவியும் உதவி திட்டத்தையும் பெற்றுத்தரணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தொழிலட்டுதான்
சரிதான் நம்பி, எல்லாம் கவனமான படம் இருக்கணும்.
ஓ.
அந்த பார்க்குற உதவிகள் இந்த போடுறோம், எங்களோட வீடியோவில் போடுறோம். போட்டு பார்க்குற உறவுகளை உதவி அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் சந்திக்கிறோம். சரிதானே? ஒருக்கா தலைவர் இருக்கா வீட்டில் இருக்கா பார்ப்போம் இருக்கா.
ஆ, சரி.
கவனம் மேல குடிக்கிறேன்.
இதான் வீடு பாருங்க எப்படி இருக்கு. அடிப்படை வசதி எதுவுமே இல்லை.
மழை பெஞ்சா இந்த ஒழுக்கள் எதுவும் இருக்கா?
ஒரு
குடிக்கிறாங்க.
பையன் பையன்.
வாங்க நம்பி பார்ப்போம் உள்ள. இன்னைக்கு சமையல் என்ன மாதிரி ஒன்றையும் காணலையே. அரிசி ஒன்றும் இல்லையா?
சமைக்கல என்ன அரிசி இல்லை, சமைக்கல.
சமைக்கலையா?
நாங்கள் ஒரு வாங்கலாதானே இருந்தால் தான் நாங்கள் சமைக்க, இல்லாட்டி செய்கிறாங்க கிடக்குறோம்.
ஆ அரிசி துப்புரவா இல்லையா?
சூப்பராக இல்லை அரிசி சூப்பராக.
எதுக்கு அரிசி போட்டு வைக்கிற நீங்க?
நாங்கள் இருந்து அங்கே தட்டி அங்கே கொண்டு போய் என்னடா இப்போ கிடங்கானாண்டு வந்து நான் அந்த வீட்டை வந்து மாடுற வீட்டை வந்து வச்சிருக்கேன்.
அங்காலையா? மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் நிக்கிற வர்ற அதுக்குள்ள வீட்டுக்கு.
தண்ணி வர்றது இந்த வரையதெல்லாம் நிற்க தண்ணி, அதுக்காக மணல் போட்டுவோம்.
நான் போட்டு கல்லையும் போட்டு வைத்து வச்சிருவேனே.
கல்ல போடுறது பிடிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நேற்று ஏற்றுக்கிறாங்க.
சரி அக்கா, இந்த வீடியோ பதிவு செய்து போடுறோம். பார்க்குற உறவுகள் யாராவது ஒரு ஆள் முன் முன் வந்தாங்கன்னு சொன்ன உதவிக்கு கண்டிப்பாக நாங்கள் அடுத்த ரிவ்யூ சந்திப்போமா? சரிதானே தம்பி? கவனமா.
எங்களோட பதிவை பார்க்குற உறவுகள் சகோதரங்கள் பகிருங்க. பகிரும் பட்சத்தில் வந்து வித்தியான இருக்கிற குடும்பங்களை நான் சந்திக்கும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக கட்டாயமாக உங்களால் ஒரு நல்ல ஒரு பலனாக அமையும். எனவே எங்கள் வீடியோ பார்க்குற சகோதரங்கள் பகிருங்க. அடுத்த நம்ம சந்திப்போம்.